நாங்கள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இவருக்கு ஆதரவாக ஒரு பிரசித்தி. வேற ஒண்ணுமே இல்லை. நாங்க அவர் பண்ணது ரைட்டா இல்லையா இல்ல, இதை சீஃப் ஜஸ்டிஸ் விசாரிப்பாரு, நீ விசாரிப்ப, அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் அவருடைய தொழில் செய்யும் உரிமைக்கு ஒரு ஆபத்து வருமானால் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும், வழக்கறிஞரை தாண்டி ஜனநாயக இடதுசாரி சக்திகளுக்கும், இடதுசாரி சக்திகள் சொல்றது வார்த்தை. இதே யார்ஸுக்கு மாரிதாசு கிடையாது. மாரிதாசோட தீர்ப்பு ஆரம்பத்திலே சொல்றாரு, தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற யூடியூபர். ஏங்க இல்ல இல்ல சீரியஸா சொல்றேன், அந்த தீர்ப்பை படிங்க. தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற யூடியூபர். நாம இருக்கிறதுல ஒரு முக்கியமானதுங்க, எச்சில் இலையில் உருண்டால் சூத்திரர்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் சொர்க்கம் கிடைக்கும். அதுல எங்க கோயில்ல அப்படின்ட்டு ஒரு வழக்க போடுறாங்க. இதுக்கு பேர் தான் என்ன பேருன்னா ஆங்கிலத்துல ஃபாரம் ஷாப்பிங்ன்றது. ஃபாரம் ஷாப்பிங் என்ன, தான் நினைக்கிற மாதிரி இந்த வழக்கை கொண்டு வந்து உத்தரவு வாங்குறதுன்ட்டு. அதை விட்டுட்டு இவரை அவருடைய வழக்குக்கு அவரே விசாரிக்கிறது இருக்குல்ல, அதை அனுமதிக்க முடியாதுங்க. இப்போ யார் குற்றவாளியோ, நான் சொல்றேன் அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை.